நீயா ஆளு நேரத்தை ஏதோ ஒண்ணு கதவை திறந்துட்டு உள்ள வர மாதிரி ஆள் கொஞ்சம் தலை மறந்துன்னு உள்ள வந்து நிக்கிறியா நீ?
அப்படிலாம் பேசாதீங்க சம்மந்திமா. என்ன இப்படி பேசுறீங்க? நான் வேற யாரையோ பார்க்க வந்தேன், என் புள்ளைய தானே பார்க்க வந்தேன்.
உன் புள்ளைய பார்க்க வந்தியா? ஏய் என்ன உன்னை நம்பி விட்டதுக்கு என் மருமவளை அப்படியே ப ரோட்ல படுத்து கிடக்க விட்டுவிட்டு இப்ப பேசுறியா பேச்சு நீ? உங்க மரியாதையா வெளியே போயிரு, இல்லைன்னு வச்சு கழுத்தை பிடிச்சி வெளியே போடுவேன்.
என்னங்க சம்மந்தி இப்படி எல்லாம் பேசுறீங்க? கொட்டை கொட்டை குடிச்சா கொட்டிக்கிட்டே இருப்பீங்க போல இருக்குது. நானும் போனா போகுது புள்ளைய கொடுத்துட்டோம், வாய் பேசக்கூடாதுன்னு தான் பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். நீங்க ஓவரா வாய் பேசிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கும் மனசுன்னு ஒண்ணு இருக்கு. நானும் மனுஷி தான், சோத்துல உப்பு போட்டு திங்கிறேன். எனக்கும் எல்லா கோவதாபமும் வரதான் செய்யும். அதுக்குன்னு நீங்க வாய்க்கு வந்தபடியில பேசுவீங்களா?
ஓஹோ, என் புள்ளைய போலீஸ்ல கூட்டிட்டு போய் நீ வச்ச அன்னைக்கே உன்னை நான் உண்டு இல்லாம ஆக்கியிருப்பேன். என்ன பண்றது, என் பையன் மேலையும் தப்பு இருக்குன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் வாயை மூடிக்கிட்டு இருந்தேன். ஆ இதுக்கப்புறமும் உன்னை சும்மா விட மாட்டேன். அதெல்லாம் நான் மறந்துட்டேன் நினைக்கிறியா? எதையும் அவ்வளோ சீக்கிரத்தில் மறக்கிற அளவுக்கு இல்லை இந்த ராசம். என் குடும்பத்தை போலீஸ் ஸ்டேஷன்ல நீ இழுத்ததை மறக்கவே மாட்டேன்.
செத்தாலும்
ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிரு, இல்லைன்னு வச்சுக்க அப்புறம் மரியாதை இல்லாம பாத்துக்க.
இங்க பாருங்க சம்மந்தி, அதெல்லாம் நடந்து முடிஞ்சது. இப்ப எதுக்கு பழச பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்களும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கீங்க. நீங்களும் அந்த மாதிரி உங்க பொண்ணு பண்ணியிருந்தா அப்படித்தானே பண்ணியிருப்பீங்க. அதே தானே நானும் பண்ணுனேன். என்னமோ நான் மட்டும் தான் புதுசா பண்ணுன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
அடியே, என் பிள்ளை என்ன உன் புள்ள மாதிரி நினச்சிக்கிட்டியோ? ஆ
அத்தை, இப்ப எதுக்கு தேவையில்லாத பேச்சு? இது ஆஸ்பத்திரி.
நான் பழசெல்லாம் வள வளன்னு பேச விரும்பல. ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிரு, நான் கழுத்தை பிடிச்சி இப்ப நான் வெளியே தள்ளி போடுவேன்னு சொல்லிட்டேன்.
இங்க பாருங்க சம்மந்தியம்மா, என் பிள்ளைய பாக்குறதுக்கு யார் எனக்கு உரிமை கொடுக்கணும்?
உரிமை கொடுக்கணுமா? இருடி இரு உன்னைய. அம்மா
அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க? அத்தை நில்லுங்க அத்தை.
ஏண்டா இவ சரியான கில்லாடிடா, சரியான தில்லாலங்கடி. நம்ம எல்லாம் இல்ல நோனியும் அப்படியே நைஸா நுழைஞ்சு என்ன வேலை பாக்குறா தெரியுமா?
ஆ முதல்ல என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க.
நான் சொல்றத முதல்ல நீ கேளுடா. ஆள் இல்லாத போது ஏதோ திறந்த வீட்டுக்குள்ள நுழையுமே அது மாதிரி நுழைஞ்சுக்கிட்டு என்னென்ன வேலை பாக்குறா தெரியுமா?
ஆ ஆள் இல்லாத இடத்துல ஒன்னும் அவங்க நுழையில, அவங்க உள்ள வரவன் தான் நான் வெளியே போனேன்.
என்னடா சொல்ற?
ஃபோன் பண்ணி அவங்க வர சொன்னதே நான் தான்மா.
என்னது நீ சொன்னியா?
ஆமா நான் தான் வர சொன்னேன்.
ஏண்டா நேத்து அவளை துடிக்க துடிக்க விட்டுவிட்டு அவ பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு வேலைக்கு போயிட்டா. நான் கஷ்டப்பட்டு எல்லாம் கூட்டிட்டு வந்து நேற்று வேண்டான்னு சொல்ற மாதிரி அடி அனுப்பி விட்டுவிட்டு இப்போ உள்ள சேர்த்திருக்கியா? நான் ஆள் இல்லைன்னு.
மா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா. அவங்க எவ்வளவோ விஷயம் நமக்காக பண்ணியிருக்காங்க. உனக்கு தெரியுதோ தெரியலையோ, ஆனா எனக்காக நிறைய பண்ணியிருக்காங்க. ஏதோ கோபதாபம் அது இருந்துச்சு, அதனாலதான் சரி நேத்து அப்படிலாம் பேசிவிட்டேன். இருந்தாலும் அவங்களும் ஒரு பிள்ளைக்கு அம்மா தானம்மா, விடுமா, அவங்க பிள்ளைய தானே பார்த்துட்டு போறாங்க. நம்ம வீட்லயும் ஒரு புள்ள இருக்கு, நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு ஒண்ணுன்னா நமக்கும் தானே இப்படி தானே துடிக்கும். அந்த மாதிரி தான்மா இன்னைக்கு வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு பண்ணா நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு அதே தான் நடக்கும். அதனால கம்முன்னு இரு.
தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு. ரோட்டில் திரியறத குளிப்பாட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ளே விட்டாலும் அது நக்கி தான் குடிக்கும்னு அது குணத்தை காட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது சரியா போச்சு. என்னதான் உன்னை சீராட்டி வளர்த்தாலும் உன் குணம் என்னன்னு நல்லா காட்டிட்டியே.
நான் கூட ஏதோ திருந்திட்டியோன்னு நினச்சேன். நீ என்னைக்குமே திருந்த மாட்ட. என்னதான் சொக்குப்பொடி இவளுக போடுற ஆளுகளோ.
அம்மா தேவையில்லாம சும்மா வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு இருக்காத. ம் ம் கம்முனு போ.
தெரியும்டா தெரியும், உன் குடும்பம் என்னைக்குமே இவங்க தானே, நாங்கள் என்னைக்குமே இருந்தது கிடையாது. சரி சரி, என்னைக்கும் நீ இப்படி தானே எனக்கு தெரியுமே. சின்ன வயசுலேருந்து நீ பச்சோந்தி தானடா. நாலு கண்ட இடத்துல அப்படியே மாறுவ. நானும் தான் உன் பாசத்தை நம்பி நம்பி ஏமாந்து போகிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும், இவங்களே உனக்கு சொத்து சொகம் சேர்த்து வச்சு எல்லாம் பண்ணுவாங்க, அவங்க கூடயே போ.
அம்மா தேவையில்லாம பேசாதீங்கம்மா, அவங்க பிள்ளைய பாத்துட்டு போறாங்க, விடுங்கம்மா.
டேய் பார்த்துட்டு போட்டோம், எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது. உங்களுக்கெல்லாம் பாவம்னு சொல்லி நான் செய்யணுன்ட்டு இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு தெரிஞ்சல, என் புத்தியை நான் தாண்டா செவுத்துல முட்டிக்கணும். சரி சந்தோஷம், நீ என்னைக்குமே இப்படிப்பட்டவன் எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் இதுக்கு ஒன்றா தாங்கிட்டு இருக்கணும். இனி இவளே உனக்கு சொத்து சுகம் சேர்த்து வச்சு எல்லாம் பண்ணுவா, அவ வீட்டுக்கே போ. ஆனால் ஒன்று, என் வீட்டு பக்கம் நீங்கள் வந்துடக்கூடாது சொல்லிட்டேன்.
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
சம்மந்தி, நான் வேணா வெளியே போயிடுறேங்க, நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
என்னைக்கு உன் புள்ள வீட்டுக்குள்ளே என் வீட்டில் காலடி எடுத்து வச்சாலும் அன்னைக்கே என் குடும்பம் நிம்மதி போச்சு. குடும்பத்துலேருந்து என் பையனை பிரித்து தனியாக உழ வச்சாக்குனேன். இந்தா இப்போ நீ வந்து குடும்பத்தை பிரித்து விட்டல, சந்தோஷமா இருங்க. ஆனால் சொல்லிவிட்டேன், என் வீட்டு பக்கம் எவனும் வரக்கூடாது. வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க அடிச்சே விரட்டி போடுவேன். நான் பெத்தவர் பற்றிக்கிட்டு எரியுதுடா. நான் கஷ்டப்பட்டு வளர்த்து இன்னைக்கு இவங்களுக்கு கூச்சா தூக்கிட்டு திரியிறல்ல. நிஜமா சொல்கிறேன், ஒரு நாள்ல ஒரு நாள் இதுக்கெல்லாம் சேர்த்து நீ அனுபவிப்ப. அன்னைக்கு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு வந்தாலும் உன்னை நான் வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன்டா, வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன்.
என்னங்கப்பா இப்படி பேசிட்டு போறாங்க?
விடுங்க அத்தை, அவங்க குணம் எப்பயும் அதுதானே, தெரிஞ்ச விஷயம் தானே.
என்னங்க இந்த மாதிரி நேரத்துல எனக்கு நிம்மதியே இல்லாம இருக்கு.
இங்க பாரு, நீ எதை கட்டு ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்காத, சரியா? எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
எம்மாடி ஜெயிலேருந்து வராங்கம்மா, அப்படியே வீட்டுக்குள்ளெல்லாம் விட முடியாது. குடத்துல தண்ணி வெளியே எடுத்து வச்சிருக்கேன். வந்தோடனே தலையோட தண்ணியை ஊற்றி ஆரத்தியை கரைச்சி அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும். ஏன்னா அங்கேருந்து ஏதாவது ஒட்டிக்கிட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்க, பின்னாடி அது நமக்கு பாதிப்பாகும்ல.
ஏம்மா எந்த காலத்துலமா இருக்கீங்க, அது வருது இது வருதுன்னு.
அதுக்குன்னு இல்லைம்மா, அப்படி தண்ணி ஊற்றி தான் உள்ளே கூட்டிகிட்டு வரணும், அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஆ சரிம்மா.
மாப்பிள்ளை தம்பி கிளம்பிட்டாரா என்ன மாமா?
எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம்னு அப்பயே ஃபோன் பண்ணார். எப்படி இப்போ வந்துட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேம்மா.
அவங்க வராங்கன்னு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் அடி வயிற்றுல புளி கரைக்குதுமா. எந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது.
ஏம்மா என்னமோ பண்ணிட்டு போட்டுமா, இந்த குழந்தை தங்கணும் இருக்கணும்னு இருந்தால் இருக்கும், விதி இருந்தால் இருக்கும், அவ்வளோதான்.
புள்ள தாச்சி புள்ள என்ன வாய் பேசிக்கிட்டு இருக்கா, அடிச்சேன்னு வையி.
இல்லைம்மா, கடவுளுக்கே தெரியும்ல ஒரு குழந்தை இந்த பூமிக்கு வர்றதும் வராமல் போகிறதும்னு. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்களோ நினச்சிட்டு போட்டோம். ஆனால் கடவுள் ஒருத்தனுக்கு தெரியும்ல.
அதெல்லாம் தப்பாக எதையும் யோசிக்காத, அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். சரி, நான் போய் ஆரத்தியை கரைச்சிட்டு வரேன்.
ஆ சரிங்கம்மா.
செல்வியே, ஏ செல்வியே, செல்வியே,
ஆசை என்பது அன்பினில், அன்பில் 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 அன்பினில். டான் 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 டான்.
டா தாண்டனா டோண்டனான்ட்டு ஏண்டி
மம்மி என்ன கூவிக்கினே இருக்க?
கூவிக்கின்னு இருக்கனா அப்படின்னா
நான் கத்திக்கிட்டே இருக்கேன்னு கேட்டேன்.
ஐயோ கடவுளே, உன் பாசம் என்னன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏண்டி எவ்வளோ நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன், என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க? போனு உங்க அப்பா என்ன சொன்னாரு? போனே எடுக்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, எப்பயுமே வந்துட்டு புக்கும் கையுமா தான் இருக்கணும்னு சொன்னாரு. ஆள் கொஞ்சம் தலை மறந்துட்டா போதுமே, எல்லா வேலையும் பார்ப்பேன்.
ஏமா ஸ்கூல் போனாலும் பட்டி பட்டின்றாங்க, வீட்டுக்கு வந்தாலும் பட்டி பட்டின்றீங்க, எப்ப பார்த்தாலும் பட்டி பட்டி பட்டினா எப்படிதான் படிக்கணும்னு மனசு வரும்? எங்களுக்கு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் வேணாமா?
ஆமா ஆமா, நீங்க ரிலாக்ஸ் எடுத்து கிழிச்சிட்டாலும். ஏண்டி காலையில எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் நானும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் உங்களை மாதிரி ரிலாக்ஸுக்கு போனேன்னா அப்புறம் வீட்டில் நல்லா திம்பிங்க.
ஏம்மா கம்முனு போமா, அப்பா வரதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு, அதுக்குள்ள கொஞ்ச நேரம் போட பாத்துக்கிறேன். அப்பா வந்துச்சுன்னா பார்க்கவே விடாது.
பிள்ளைங்க அப்பா அம்மா சொல்றதை கேட்டு படிக்கணும்னு பேரு. அப்பா அம்மாவை எப்படி ஏமாத்திக்கிட்டு போன நோண்டலான்றதை நீ கத்து வச்சிருக்க.
அம்மா சும்மா என்னை பத்தி புகழாத, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது.
என்ன வெங்காயமோ உங்க அப்பா கிட்ட வந்து டெய்லி உத வாங்காம இருந்தா சந்தோஷம் தான்.
அதெல்லாம் அப்பா வந்தா எங்களுக்கு நல்லா தெரியும், அப்ப நாங்க ஓடிடுவோம்.
அப்பா வந்து தெரியுமா என்னடி சொல்ற?
அப்பா அங்கிட்டு வர்றதுக்குள்ள ஸ்கூட்டர் சத்தம் இங்கிட்டு வந்துருமில்ல, அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுவேன், டுபுக்கிட்டு டுபுக்கிட்டுன்னு ஓடி போயிருவேன்ல. சொல்லுவாங்கல்ல, யானை வரும் பின்னே பண்ணி ஓசை வரும் முன்னேன்னு.
ம், ஊர்ல உள்ளவங்களை ஏமாத்துறதுக்கு எல்லாம் தெரியுதே தவிர படிக்கிறதுக்கும் இந்த விவரம் இருந்திருந்தா, இந்த தெளிவு இருந்திருந்தா நீ எப்படியோ போயிருப்படி. அதுல மட்டும்தான் புத்தி இல்லை, மற்ற எல்லாத்துலயும் யாரை எப்படி ஏமாத்தலாம் என்ன பண்ணலான்றதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க. ஆனா ஒண்ணுடி, உன்னையெல்லாம் பேசி ஜெயிக்க முடியாது. நீ யார் வீட்டுக்கு போக போறியோ அவங்க படாத பாடுதான் பட போறாங்க.
அம்மா எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது.
ம் ம் உன் புகழ்ச்சியில தீய வச்சுதான் கொளுத்தணும். என்னமோ பண்ணி தொலை. உங்க அப்பா வந்தா உத வாங்கிட்டு தெரியாம இருந்தா சந்தோஷம் தான்.
நம்மளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. பட்டி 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 பட்டின்னு சாவடிக்கிறாங்கப்பா. எவனா அந்த படிப்பெல்லாம் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் மவனைய உண்டெல்லாம் ஆக்கிருவேன். ஒன்னா ரெண்டா, ஒரு படமா ரெண்டு படமா? முதல்ல எல்லாம் ஒரு புக்கு கொடுத்தாங்களாமா வருஷத்துக்கு, இப்போ மாசம் மாசம் ஒரு புக்கு கொடுக்குறாங்கப்பா. எப்படிப்பா படிக்கிறது? எங்களை பார்த்து மனுஷங்களா தெரியுதா இல்லையா? நாங்க பாவம்னே யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே ஆண்டவா.
தம்பி அப்படியே வண்டியை நிறுத்திடுங்கப்பா. சம்மந்தியம்மா வாங்கம்மா. வாங்க சம்மந்தி.
அத்தை நல்லா இருக்கீங்களா?
சம்மந்தியம்மா அப்படியே உட்காந்துக்கங்க சம்மந்தி. தண்ணி மட்டும் தலையோட ஊற்றி விட்டுறேன். ஏன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, பிடிச்ச பீடையெல்லாம் விலகி நீங்கள் உள்ளே வர நேரம் நல்லபடியாக இருக்கணும், அதுக்கு தான்.
ஏம்மா நின்னுக்கிட்டே இருக்காத, உக்காரு.
சம்மந்தியம்மா எந்திரிச்சுக்கோங்க. ஆரத்தியை கரைச்சிட்டு உள்ள துணியை மாற்றிட்டு வாங்க.
உங்களுக்கு பிடிச்ச எல்லா பிழையும் விலகி நல்லபடியாக இருக்கணும் அத்தை. நீங்கள் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் எல்லா கை கால் சுகரும் சந்தோஷமாக இருக்கணும்.
சமந்தியம்மா, சேலை பாத்ரூம்ல எடுத்து போட்டிருக்கேன் சமந்தியம்மா, அதை மாத்திட்டு வாங்க. குடுமா, ஆரத்தியை நான் ஊத்துறேன், நீ கை காலை கழுவிட்டு உள்ள போ.
அம்மாவுக்கு எதுவும் சாப்பாடு எதுவும் செஞ்சு வச்சிருக்கீங்களா, இல்ல கடையில எதுவும் வாங்கிட்டு வரவா?
அதெல்லாம் அத்தைக்கு பிடிச்ச மாதிரி தாங்க செஞ்சு வச்சுருக்கேன். அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் அவங்களுக்கு வாய்க்கு ருசியாக இருந்திருக்குமோ என்னவோ தெரியலை. அதான்.
சரி, நான் தோட்டத்துக்கு போய் தண்ணியை பாய்ச்சி விட்டு வந்துடவா?
நீங்களும் காலையில் வெள்ளனையே போனீங்க, சாப்பிடவும் இல்லை. இருங்க சாப்பாடு போடுறேன், சாப்பிட்டுட்டு போவீங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க பாருங்க.
அட சாப்பாடு எல்லாத்துக்கும் சேர்த்து தானே ஆக்கியிருக்கு. சாயங்காலம் ஆனாலும் சாப்பிட முடிய மாட்டேங்குது. வாங்க வாங்க வந்து சாப்பிட்டு அப்புறமேட்டுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் போய் பாருங்க.
சரி வரேன்.
சை, இந்த ஸ்கூட்டியை வாங்கி தொலைஞ்சாலும் தொலைஞ்ச எப்ப பார்த்தாலும் மக்கர் பண்ணுது சாமி. ஒன்னும் பஞ்சர் ஆகுது, இல்லைன்னா வழியில நின்று தொலைஞ்சிருது, இல்லைன்னா பெட்ரோல் இல்லாம போயிருது. இதுக்கு பெட்ரோல் வாங்கி ஊத்தியே நான் கடங்காரன் ஆயிருவேன் போல இருக்குது. ஐயோ, இதுக்கு பஸ்ஸில் போனா கூட போயிட்டு வந்துடலாம் போல இருக்குது. இந்த வண்டியை முதல்ல சரி பண்றதுக்கு இல்லைன்னா இந்த காயிலங்கடையில போட்டுப்புட்டு பேசாட்டுக்கு ஒரு நல்ல வண்டியை புது வண்டியை வாங்கிடணும்பா. வாங்கி ரெண்டு வருஷம் கூட முழுசா முடியல, அதுக்குள்ள எத்தனை தடவை செலவு வச்சு தொலையுது.
Sugar baby sugar baby hey sugar baby sugar baby.
சே
அப்பாவோட வண்டி சத்தம் கேட்கல, அப்பா வந்துருச்சு போல இருக்கே. ஆத்தாடி ஓடிடுறேன்னு சொல்லுதே.
சே, எரிச்ச கன்றாவியா இருக்குது. ஏன்டா அந்த வண்டியை வாங்கணும்னு.
ம், எங்க பிள்ளைய காணா? ஓடிட்டாளா? இல்லைன்னா இந்த ஆள்கிட்ட வாங்கியில கட்டியிருப்பா, எப்படியோ ஓடிட்டா.
ஆத்தாடி செல்வி சசிட்டு மிஸ்ட் தப்பிச்சிட்ட. கொஞ்சம் மட்டும் சிக்கியிருந்த இன்னைக்கு அப்பா உன்னை புளிஞ்சிருக்கும், தூது புளியற மாதிரி.
என்னாச்சு, ஏன் அப்படி கத்திக்கிட்டு வரீங்க?
வண்டியா அது வண்டியா அதுன்னு கேக்குறேன். எப்ப பார்த்தாலும் செலவு வச்சு தொலையுது. நீ லோன் வாங்கி கொடுக்கும்போது சந்தோஷமா கொடுத்துருந்தா தானே அது செலவு வைக்காது. அழுது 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 வாங்கி கொடுத்த அது பாரு இப்பதான் அழுதுகிட்டே போகுது. எனக்கு வர ஆத்திரத்துக்கு போட்டு காயலங்கடையில போட்டு தூக்கி வீசிட்டு வந்துடலாம் போல இருக்கு.
ஆமா ஆமா, வண்டி ரிப்பேர் ஆகிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நீங்க ஓட்டுறது பார்த்து ஓட்டிட்டு போய் ஓட்டிட்டு வரணும்.
ஆமா, என் வாயை கிண்டாத, எரிச்சலா வருது. எப்ப பார்த்தாலும் இந்த வண்டிக்கு செலவு. வாரம் வாரம் இதுக்கு நான் செலவு கொட்டுறதுக்கு என்ன புள்ளையாவா பிறந்திருக்கேன்? முதல்ல இது காயலங்கடையில தூக்கி வீசிவிட்டு ஒரு புது வண்டியை வாங்கிடலான்னு பாக்குறேன்.
ஏங்க, ஒரு தடவை ஒரு இடத்துல சரி பண்ற கொடுக்குறான்னா அடுத்த தடவை எந்த ரிப்பேர் வரக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் ரிப்பேர் வருதுன்னா வண்டியில ஒன்று பிரச்சனை இருக்கணும்னா வண்டி சர்வீஸ் பண்றவங்க தான் பிரச்சனை இருக்கணும். பேசாட்டுக்கு வேற மெக்கானிக் செட்டில் கொடுங்க, நல்லா பிரிச்சு போட்டு வேலை பார்க்கட்டும். காசு வச்சிருக்கீங்களா இப்ப எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கு?
பேசாட்டுக்கு இந்த வண்டியை எக்ஸ்சேஞ்சுன்னு பண்ணி ஒரு பத்தோ இருபதோ குறைப்பாங்க. குறைச்சிவிட்டு புது வண்டியை வாங்கிடலாம். ஒரு லோன் இருந்தா வாங்கு.
ஏங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கன்றேன். இந்த வண்டிக்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபாய் பக்கம் கொடுத்தாச்சு, பத்து இருபது குறைக்கிறேன்றீங்க. கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்க. அவ்வளோ காசை கொட்டிப்புட்டு கடைசியில பத்து இருபதுக்கும் அவன் வாங்கிக்க வேணாமா? அதெல்லாம் முடியாதுங்க. இதுல வேற லோன் வாங்கணுமா? ஏற்கனவே வாங்கி கொடுத்த லோனுக்கே நான் தான் கட்டிட்டு இருக்கேன். நீங்க ஒரு நாள் ஒரு லோன் கட்டுறது கிடையாது. உங்க அக்காவுக்கு தான் முப்பதாயிரம் கொடுத்தீங்களா, அங்க வேணா கேட்டு வாங்கிட்டு வந்து கட்டுங்க.
எங்க அக்காவுக்கு முப்பதாயிரம் கொடுத்தது உனக்கு எப்படி தெரியும்?
ஆமா, எனக்கு தெரியாதுன்னு தான் நினைச்சிட்டு இருக்கீங்களோ? அது எல்லாம் எங்களுக்கு தெரியும். ம் ம் கொண்டு போய் கொடுத்துட்டு வரது எங்களுக்கு தெரியாது. வேணும்னா உங்க அக்காட்ட கேளுங்க, வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு காசு கொடுக்கான்னு.
எங்க அக்கா எங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குது.
ம் கஷ்டப்படுறாங்க, நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமாமா. சரி, நாளைக்கு இந்த மல்லிகாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதனால ஆஸ்பத்திரிக்கு போகணும். ஒரு ஆயிரம் ரூபா இருந்தால் காசு கொடுங்க.
ஆயிரம் ரூபாய் காசு வேணுமா? எதுக்கு?
ஏங்க வேற யாராவது இருந்தால் நூறோ இரநூறுவா கையில் வச்சு கொடுத்துட்டு வரலாம். இப்போ அந்த புள்ள வேற நமக்கு சொந்தக்காரி ஆகி போயிட்டா, நம்ம வீட்டில் வேற பொண்ணு எடுத்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம போய் சும்மா எல்லாரும் போகிற மாதிரி தலையை கட்டிட்டு வர முடியுமா? ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க, கையில் வச்சு கொடுத்துட்டு நான் சட்டை துணியும் அந்த பழம் இதெல்லாம் வாங்குறதுக்கு காசு வச்சிருக்கேன், ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் கொடுங்க கையில் வச்சு கொடுக்க.
என் குடும்பத்துக்கு செய்யறதுனா மட்டும் கணக்கு வழக்கு பார்ப்பேன், ஆனா உன் குடும்பத்துக்கு மட்டும் தண்ணி ஆட்டம் செலவு பண்ணுவேன். நல்லா இருக்குடியம்மா.
ஏங்க நமக்கெல்லாம் எவ்வளோ செஞ்சாங்க, நம்ம பிள்ளை வயசுக்கு வந்த பிள்ளை எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தாங்க, அதுக்கெல்லாம் போய் கணக்கு பார்க்க முடியுமா? கொடுங்க.
ஓ, சம்பாதிக்கிறதும் போதும் செலவு செலவு செலவு. இந்த இவளை இப்ப பள்ளிக்கூடம் சேர்த்ததுக்கு அதுக்கு செலவு. இந்த வானம் மட்டும் ஏன்னா இப்படி எனக்கு செலவுக்கு மேல செலவு வந்து தொலையுதுன்னே தெரியல. ச்சீ, வீட்டுல இருக்கவே பிடிக்கல. பேசாட்டுக்கு சாமியார போய் தொலைஞ்சிடலாம் போல இருக்கு. காசு காசு காசுன்னு புடுங்கி எடுக்கிறாப்பா. வீட்டுக்குள்ள வந்த ஜாமா இல்ல அது இல்ல இது இல்லைன்னு வாங்கிட்டு வாங்கினது இல்லையா, அதுக்கு வேணும் இதுக்கு வேணும்னு வாங்க வேண்டியது. நம்மள பத்தஞ்சு மிச்சம் பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க. கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தா கூட நான் நிம்மதியா இருந்திருப்பேன் போல.
ஆமா ஆமா, நாங்க தான் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறோம் கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு வந்து காவை காத்துக்கிட்டு இருந்தோம். நீங்க தானே கட்டுனா இவ்வளவு தான் கட்டுவேன், இந்த பிள்ளை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வந்து கட்டினீங்க, மறந்துட்டீங்களோ?
என்னைய சொல்லணும்டி, என்ன சொல்லணும்? அன்னைக்கு மட்டும் உன்னைய பார்த்து தொலையாம இருந்திருந்தேனா நான் எதுக்கு இப்படி இருந்திருக்கேன்? இந்நேரத்துக்கு என் வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும்.
நே கட்டினது போகவாவது நீங்க இப்படியாவது இருக்கீங்க. இன்னும் வேற யாராவது கட்டியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் அதுக்கு தலையில துண்டை போட்டுட்டு தான் உட்காந்துருப்பீங்க.
அத்தை வாங்க அத்தை, உட்காருங்க.
சம்மந்தியம்மா, இத்தனை நாள் நீங்க வீட்டில் இல்லைங்க, வீடே களை இழந்து போச்சுங்க. ஏதோ சாவு வீடு கணக்கா நிம்மதியே இல்லை அப்படின்ற மாதிரி ஆகி போச்சுங்க. நீங்கள் வந்ததுக்கு அப்புறம்தான் இப்போ வீடே நிம்மதியாக இருக்குது, நிறைவாகவும் இருக்குது.
அத்தை ஜெயிலில் அடித்தாங்களா அத்தை?
சம்மந்தியம்மா, நீங்கள் ஏதோ வருத்தத்தில் இருக்கீங்க, அதான் பேசாமல் அமைதியாக இருக்கீங்கன்னு தெரியுதுங்க. நாங்கள் எதுவும் தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க சம்மந்தி. இப்போ கூட நீங்கள் வெளியே வரணும்னு புள்ளையும் மாப்பிள்ளையும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. அவங்க தான் எப்படியோ உங்களை வெளியே கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
இத்தனை நாள் நடந்ததெல்லாம் மறந்துடுங்க அத்தை. எல்லாத்தையும் மறந்துட்டு இனிமேல் நம்ம எல்லாருமே ஒரே குடும்பமாக ஒற்றுமையாக இருப்போம் அத்தை.
சரி, சாப்பாடு எடுத்து வைங்க, சாப்பிடுவோம்.
ஆ இந்தா எடுத்து வைக்கிறேங்க.
எம்மாடி புள்ள தாச்சி புள்ள, நீ நெல்லு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இல்லைம்மா, அத்தைக்கு நானே பரிமாறுறேன்.
நான் எடுத்துட்டு வந்து வைக்கிறேன், நீ பரிமாறு போ. நீ போய் உட்காரு, நான் அதை எடுத்துட்டு வரேன்.
அத்தை ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? எங்கள் மேலே எதுவும் வருத்தமா?
ஜானகி, அதான் அவங்க எதுவும் பேசல, அவங்களுக்கு நேரத்துக்கு ஃப்ரீயா விடுங்க. அவங்க அப்புறமேட்டு பேசலாம், விடுங்க. இது பத்தி பேசலாம்.
எப்பங்க வாரீங்க?
அவ்வளோதான் மகா, ஃபினிஷிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாம் முடிச்சிட்டு இன்னைக்கு ராத்திரியே கிளம்பிடலான்னு பார்த்தோம். கடைசியில் பார்த்தா அவங்க பாத்ரூமுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கணும் வைக்கணுன்ட்டாங்க. முதல்ல டைல்ஸ் ஒட்டுறேன்னாங்க, அப்புறம் அதெல்லாம் பெயிண்ட் அடிச்சு விடுங்க அப்படின்ட்டாங்க. சரி, அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வரணும். எப்படியும் நாளைக்கு மத்தியானம்லாம் வந்துடுவேன்.
சரி சரிங்க, என்னன்னு பார்த்து வாங்க. அது மட்டும் இல்லை, அண்ணன் வீட்டில் வேற குழந்தை பிறந்திருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் நம்மளும் போய் வரணும்ல.
ஆ ஆ அதெல்லாம் வந்துடுவேன். அதெல்லாம் ஞாபகம் இல்லாமையா இருக்குது.
சம்பளம் கொடுத்துட்டாங்களா என்ன?
இன்னைக்கு சம்பளம் கொடுக்கறத தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. கடைசியில் பார்த்தா அந்த வேலையை முடிச்சு விட்டு போங்க, மேலே டேங்க்குக்கெல்லாம் அடிங்க அப்படி இப்படின்ட்டாங்க. அப்புறம் அவங்ககிட்ட நீர் தேக்க தொட்டியெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க, அதெல்லாம் அடித்து முடிச்சுட்டு அப்புறம் காசு வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, கை கெட்டினது வாய் கெட்டாத கதையா அப்படியே இருக்குது.
எல்லாம் பேசும்போதே ஒரே தான் பேசியிருக்கலாம்.
என்னம்மா பண்ணுறது, நம்ம நினச்சிட்டு வர்றது ஒன்று, இங்கே நடக்கிறது ஒன்றால இருக்குது.
சம்பளம் கொடுத்துருவாங்க தானே?
அதெல்லாம் கொடுத்துருவாங்க, கொடுக்காமையா இருப்பாங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடிலாம் கரெக்டாக சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்க. இப்போ தங்கல் வேலைன்னு முத முதல்ல போயிருக்கீங்க, அதான்.
அட நமக்கு கூட கூலி காசு தாம்மா. ஆனால் ஆறுமுக அண்ணனுக்கு அப்படி கிடையாதே. அந்த அண்ணன் வேற ஊருப்பட்ட காசு செலவு பண்ணியிருக்கு பெயிண்ட்டுக்கே.
என்ன சொல்கிறீங்க? அந்த அண்ணா கை காசு போட்டு தான் வாங்கி எல்லாம் பண்ணுறாரா?
ஆமாம் ஆமாம், வீட்டிலேருந்தே நாற்பதாயிரம் பக்கம் கொண்டு வந்திருக்காரு. அதில் தான் பெயிண்ட்டெல்லாம் வாங்கி எல்லாம் அடித்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க கொடுத்துருவாங்கன்னு. அதை அவர் கொடுத்தா தான் எங்களுக்கு காசு.
என்னங்க இது, கொடுத்துருவாங்க தானே? ஏமாத்திர கீத்திர மாட்டாங்கல்ல?
அப்படி தான் யோசிக்கிறோம். முத முதல்ல அந்த அண்ணன் தொழில் பண்ணுறாரு, அதான்.
நானும் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு.
ஆனால் அப்படி தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். பாவமாக இருக்குது. அந்த அண்ணன் வேற நாற்பதாயிரம் பக்கம் செலவு பண்ணி பிடிச்சேன்னு.
சாப்பாட்டு செலவெல்லாம் அவங்க பார்க்குறாங்களா? இதுவும் ஆறுமுகனம் தான் பார்க்குறாரா?
ஆறுமுக அண்ணன் தான் வாங்கி கொடுக்குறாரு.
அட கடவுளே,
அதுவும் இல்லாமல் அமுதா அக்காவுக்கு தெரியாமல் தான் நாற்பதாயிரம் ரூபா கந்துக்கு வாங்கியிருப்பார் போல இருக்குது. அந்த காசில் தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அமுதாக்காவுக்கு தெரியாமையா?
ம் ம் அமுதா அக்காவுக்கு தெரியாமல் தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. காசு கொண்டு வந்து பொண்டாட்டி கையில் கொடுக்கணும், எப்படியும் நம்ம நாற்பதாயிரம் செலவு பண்ணால் இருபதாயிரம் நிற்கும் நமக்கு அப்படின்னு. எனக்கு என்னமோ மனசு ஒரு மாதிரி கருக்கலாகவே இருக்குது. இப்போ சம்பளம் கொடுக்கலினாலும் அந்த அண்ணனுக்கு உண்டான நாற்பதாயிரம் காசை கொடுத்துட்டா கூட போதுமேன்னு.
எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
அப்படிதான் மகா நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். பாவமாக இருக்குது, சங்கட்டமாக இருக்குது அந்த அண்ணனையுமே பார்க்கறதுக்கு.
ஆ சரி சரிங்க.
சரி, என்னன்னு பார்த்துட்டு நான் நாளைக்கு கிளம்பி வரேன். நீ பத்திரமா இரு. சாமி எல்லாரும் அங்கே நல்லா இருக்காங்க தானே?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கங்க.
சரி, நேர நேரத்துக்கு சாப்பிடு, மாத்திரையை போடு, மாத்திரையை போட மறந்துடாத.
ஆ நீங்கள் இப்போ சாப்பிட்றதுக்கு?
இந்தா கையேந்தி பவன் வந்திருக்கோம்மா, ரோட்டு கடையில் தான் சாப்பிட போகிறோம். இந்த அண்ணன் வாங்கிட்டு இருக்காரு, இந்த சாப்பிட்ணும்.
ஆ சரிங்க. நீங்களும் கையில் காசு எடுத்துகிட்டு போயிருக்கலாம், காசையும் எடுத்துகிட்டு போகல.
பஸ்ஸுக்கு எல்லாத்துக்குமே அண்ணன் தானே போட்டுட்டு வந்தார், அதனால அண்ணன் கூட்டிகிட்டு வந்துடுவாருன்ட்டு வந்தேன். பார்ப்போம் எப்படின்னு.
நானும் பார்த்துட்டு சொல்லுங்கங்க. சொல்கிறேன்னு கேட்குறதே பயமாக இருக்குது.
எதை பற்றி நினச்சி யோசிச்சு பயந்துட்டு இருக்காத, நாங்கள் எல்லாம் பார்த்துக்குறோம். ம், வைக்கவா?
ஆ சரிங்க.
அமுதாவுக்கு தெரியாமல் வேற வட்டிக்கு வாங்கிட்டு வந்து இந்த வேலையை பார்த்துட்டோம். காசு கொடுத்துருவானா கொடுக்க மாட்டானான்னு வேற தெரியல. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் நாங்கள் வேலை செஞ்சதுக்கே எங்களுக்கு கூலி கொடுத்தது கிடையாது, நீங்கள் வேற அசலூர்காரவங்க, உங்களுக்கெல்லாம் அவன் தருவானா என்னன்னு கூட தெரியலன்றாங்க. ஐயோ ஆண்டவனே, பயமாக இருக்குதே. என் பொண்டாட்டி என்ன உரிச்சு உப்பு கண்ணம் போட்டுருவா. கம்முன்னு வீட்டில இருந்து வேலை வெட்டியை பாருன்னா அதை விட்டுவிட்டு தங்கள் வேலைக்கு போகிறேன் திங்கள் வேலைக்கு போறேன்ட்டு கடைசியில் இப்படி க தலையில துண்டு போட வச்சுட்டியேன்னு கத்த ஆரம்பிச்சிருவா.
ஆறுமுகனே,
என்னப்பா சந்தோஷ் சொல்லு.
என்னண்ணே என்னாச்சு? முகமெல்லாம் வாட்டமாக கிடக்கு.
இல்லையா, நீ மகா கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தல, அப்போ இங்கே ஒருத்தர் வந்து நின்னாரு. என்ன ஊருக்கு புதுசா நீங்க அப்படி இப்படின்னு கேட்டாரு. ஆமாங்க, இந்த மாதிரி தான் பெயிண்ட் அடிக்க வந்திருக்கேன், இவர் வீட்டுக்கு தான் அப்படின்னு சொன்னேன். ஆ அவர் வந்துட்டு சொன்னாரு, எங்க கொத்தனாருக்கே வந்து அவன் சம்பளம் கொடுக்காம டிமிக்கி கொடுத்துட்டாங்க, இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்தான். அதனால இந்த ஆள் வீடு கட்டி முடிக்கிறதுக்கே இருபது கொத்தனார் பக்கம் வந்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஒரு வாரம் வேலை செய்ய விட்டுவிட்டு சம்பளம் கொடுக்காம சம்பளம் கொடுக்காம ஏமாத்தி போட்டான், அதனால தான் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அதுவே பயமா இருக்கியா. இவனை நம்பி வேற நாற்பதாயிரத்தை வேற கந்து வட்டிக்கு வாங்கிட்டு வந்து இந்த வீ இந்த வேலையை முடிச்ச உடனே மூணு நாளையில திருப்பி கொடுத்துருவேன்னு, நாளைக்கு வேற கந்து வெட்டிக்காரன் வீட்டுக்கு வந்துருவான். என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையா. இவன் வேற திருதுப்புன்னு இந்த வேலையை முடியும் அந்த வேலையை முடியும்னு நாளைக்கு ஒரு நாள் பொழுது இங்கே ஆயிப்போச்சுன்னா கந்து வட்டிக்காரன் நாளைக்கு வீட்டு வாசல்ல போய் நின்னானா என்ன பண்றது? நானும் அமுதாவுக்கு தெரியாம மறைச்சுதான் எல்லாமே பண்ணுவோம், சா காசு வந்த உடனேமே இங்கே மாத்தி விட்டுருவோம்னு நினைச்சேன். அதுக்குள்ளேயே எனக்கு பயமா இருக்கியா, படபட படன்னு வருது எனக்கு.
பயப்படாதீங்கண்ணே, நாலு பேர் நாலு விதமாக பேச தான் செய்வாங்க. அதெல்லாம் பற்றி யோசிச்சுட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, நம்ம மனசு தான் நிம்மதி இல்லாமல் போகும்.
இல்லையா, உனக்கே தெரியும் நாங்கெல்லாம் மட்டும் வசதியும் கிடையாது, சொத்து பத்து இருந்தா கூட வித்து திங்கிறதுக்கு அப்படின்றது எதுவுமே இல்லை. முத முதல்ல நானே இந்த வேலையை பண்ணுவோன்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். அதுதான் என்னவோ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கணும்னு பயமா இருக்கு. என் பொண்டாட்டி என்னை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவா. அது இல்லாம கந்து வட்டிக்கு வேற வாங்கியிருக்கேன். அவன் ஒரு நாள் தாமதானாலும் ஸ்பீடு வட்டி மீட்டர் வட்டின்னு எல்லா வட்டியும் போடுவான். அதுக்கே என்ன பண்றதுன்னு தெரியல.
அண்ணே கவலைப்படாதீங்கண்ணே, கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம இருப்போம். நாளைக்கு வேலையை முடிச்சுவிட்டு கேட்போம். அப்படி இல்லையா என்ன பண்ணணும்னு அதுக்கப்புறம் யோசிப்போம்.
காசு இல்லாம நான் வீட்டு பக்கம் வரமாட்டேன் சந்தோஷ், காசு வாங்கிட்டு தான் நான் வருவேன்.
அண்ணே சும்மா அப்படி பேசாதீங்கண்ணே, மனசை தளர விடாதீங்க, பார்த்துக்கலாம்.
ஐயோ தேவையில்லாம பிரச்சனையில மாட்டிட்டோன்னு பயமா இருக்கியா?
பயப்படாதீங்கண்ணே, ஆழத்தில் காலை வைக்கிறதுக்கு முன்னாடி தான் யோசிக்கணும், வச்சதுக்கப்புறம் யோசிக்க கூடாது. பார்த்துக்கலாம் விடுங்க. நமக்கு என்ன ஆள் பலம் இல்லையா? ஊர்லேருந்து நூறு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து இறக்கிடுவான். காசு மட்டும் கொடுக்காம இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வேலையை என்னன்னு காட்டுவோம்.
ம்.